வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சர்க்கரை வள்ளி கிழங்கில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். Vitamin A, vitamin B, vitamin C அப்படின்னு நிறைய விட்டமின்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்குது. ஆரஞ்சு, பர்பிள், வெள்ளை என கலர் கலராக இருக்கக்கூடிய இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல நார் சத்து, விட்டமின்கள், மினரல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்குங்க. ஸோ இந்த குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களை நம்ம வந்து சர்க்கரை வள்ளி கிழங்குகள் மூலமாக பெறலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சீசனாக கிடைக்கக்கூடிய இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு அந்த சீசனில் அளவாக எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்முடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுடைய பார்வை திறன் வந்து கூர்மைப்படுத்தப்படுவதற்கு, பளிச்சுன்னு கண் பார்வை தெரிகிறதுக்கெல்லாம் சர்க்கரை வள்ளி கிழங்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். காரணம், சர்க்கரை வள்ளி கிழங்குகளில் பீட்டா கரோட்டின் நிறைந்து காணப்படுதுங்க. இந்த பீட்டா கரோட்டின் தான், இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தான் காய்கறிகளில் காணப்படக்கூடிய ஆரஞ்சு நிறத்திற்கு காரணம். ஸோ இந்த பீட்டா கரோட்டின் உங்களுடைய உடலில் விட்டமின் ஏவாக மாற்றப்பட்டு கண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூர்மை பட வைக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் ஏ தான். ஸோ இது கிடைக்கும் போது அந்த கண் பார்வை திறன் வந்து கூர்மைப்படுத்தப்படும். ஆரஞ்சு நிற சர்க்கரை வள்ளி கிழங்குகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்களை அது வழங்கும். மேலும் ஊதா நிற சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின் உங்களுடைய கண் ஆரோக்கியத்திற்கு உதவலாம் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆராய்ச்சிகளின் இறுதியில் தெரிவிக்கிறாங்க. இதன் மூலமாக உங்களுடைய கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய அந்த கண் பார்வை கூர்மை இல்லாமல் போகிறது, மாலை கண் பிரச்சனை ஏற்படுவது, விழிப்படலம் பாதிக்கப்படுவது, கண் கருவிழி சேதமடைவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்கப்படுவதற்கும் சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். மூளையினுடைய செயல்படக்கூடிய திறனை அதிகரிக்கக்கூடியது சர்க்கரை வள்ளி கிழங்குங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணதுல வரைக்கும் சொல்லும் போது இந்த ஊதா நிற சர்க்கரை வள்ளி கிழங்குல காணப்படக்கூடிய ஆந்தோசைனின் வந்து மூளை ஆரோக்கியத்திற்கு உதவுவதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன்படி வீக்கங்களை குறைக்கிறது, ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய சேதங்களிலிருந்து பாதுகாப்பதன் மூலமாக நம்மளுடைய மூளை ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது, இந்த மாதிரி நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சர்க்கரை வள்ளி கிழங்காக இருக்கு. இப்போ இது வந்து ஞாபக சக்தியை நமக்கு மேம்படுத்தும் அப்படின்றதையும் நினைவாளர்கள், அதாவது ஆய்வாளர்கள் வந்து நமக்கு வந்து குறிப்பிடுறாங்க. பொதுவாகவே ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பழங்கள், ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய காய்கறிகள், இதர ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்மளுடைய டயட்டை நம்ம சேர்த்துக்கொள்ளும் போது மனநல பாதிப்பு ஏற்படக்கூடிய அபாயம் பதிமூணு சதவீதம் நமக்கு வந்து குறைஞ்சிரும் அப்படின்றது தான் மருத்துவ நிபுணர்களுடைய கருத்து. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களை கொடுத்து சர்க்கரை வள்ளி கிழங்கு மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி மூளை செல்களை புதுப்பிக்க வைக்குது. இதன் மூலமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா போன்ற ஞாபக மறதி வியாதிகள் எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக மறதி பிரச்சனை இருக்கும். ஆனால் அதை வந்து முழுவதுமாக நீக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஆனால் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. குடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை வள்ளி கிழங்குல கரையக்கூடிய மற்றும் கரையும் தன்மையற்ற இரண்டு விதமான நார்சத்துக்களுமே இருக்கு. இதில் இருக்கக்கூடிய நார்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்முடைய குடல் இயக்கத்திற்கு மிக முக்கியமானதுங்க. சர்க்கரை வள்ளி கிழங்குல கரையக்கூடிய நார்சத்துக்கள் இருக்குங்க இல்லையா, இது வந்து குடல் பகுதியில் தங்கி மலத்திலிருந்து தண்ணீரை உறிஞ்சி சுமூகமாக மலம் வெளியேறுவதற்கு ஹெல்ப் பண்ணும். கரையாத நார்ச்சத்துக்களுமே பாக்டீரியாக்களோடு நொதித்து ஒரு சில அமிலங்களை உருவாக்கி உங்களுடைய குடல் பகுதி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ சர்க்கரை வள்ளிக்கிழங்குல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்களுடைய குடலுக்கு தேவையான சில நல்ல பாக்டீரியாக்களை உருவாக்கி குடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுது. மேலும் ஐபிஎஸ் போன்ற குடல் இயக்க பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அபாயங்களிலிருந்து பாதுகாக்குது. ஒரு நாளில் இருபது கிராம்லேருந்து முப்பத்தி மூணு கிராம் வரைக்கும் நார்ச்சத்து எடுத்துக்கொள்வது குடல் புற்றுநோயினுடைய அபாயம் மற்றும் இன்னும் பிற குடல் சார்ந்த பிரச்சனைகளுடைய அபாயத்தை குறைப்பதாக மருத்துவ நிபுணர்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த குடல் பிரச்சனைகள் நீங்கள் விடுபடணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். புற்றுநோய் அபாயத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை வள்ளி கிழங்குல காணப்படக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கேன்சர் எதிர்ப்பு கூறுகளாக செயல்படுகிறது. குறிப்பாக ஊதா நிற சர்க்கரை விலங்குகளுக்கு, அதாவது இந்த பர்பிள் சர்க்கரை வள்ளி கிழங்குல காணப்படக்கூடிய ஆந்தோசைனின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சிறுநீர்ப்பை, குடல், வயிறு மற்றும் மார்பக புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை மந்தப்படுத்துவதாக மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ இதனால் அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து, புற்றுநோய் செல் பரவலிடமிருந்து விடுதலை பெறுவதற்கெல்லாம் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடியது சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. ஆரஞ்சு நிற சர்க்கரை வள்ளிக்கிழங்குல இருக்கக்கூடிய அந்த பீட்டா கரோட்டின் நம்முடைய உடலுக்கு விட்டமின் ஏ சத்து கொடுக்குதுங்க இல்லையா? இது நம்முடைய உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கறதுக்கும் குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த விட்டமின் ஏ நோய் எதிர்ப்பு சக்தி, பார்வை குறைபாடு திறனை வந்து சரி பண்ணுறதுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா விட்டமின் இ சத்து சர்க்கரை வள்ளிக்கிழங்குல இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது எல்லாமே அந்த இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே சர்க்கரை வள்ளிக்கிழங்கு குணப்படுத்தும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதுங்க. ஸோ தொடர்ந்து எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கணும்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் தொடர்ந்து சீசனாக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கூடிய அந்த குறிப்பிட்ட பருவத்தில் அளவுக்கு அதிகமாக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எடுத்துக்காமல் அளவாக எடுத்துக்கொண்டீங்கன்னா நன்மைகள் நிறைய உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.